தேவா தேவா
சம்போ மகா தேவா
மகாதேவா சம்போ சதா சிவா
ஓம் நம சிவாய நமோ, ஓம் நம சிவாய நமோ,
ஓம் நம சிவாய நமோ.
சம்போ மகா தேவா தேவா தேவா
சம்போ மகாதேவா தேவா தேவா
சம்போ மகா தேவா சம்போ சந்திரகலாதரா செகடம் தாராய் அன்பாகவே உன் பொற்பாதம் நான் பணிந்திருக்கேன், எமக்கு நீ நல்வரம் அருள்வாய் தேவா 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 தேவா. சம்பு மகாதேவர், சம்பு மகாதேவே, சம்பு மகாதேவர். வேண்டியவர்களுக்கு வேண்டியதை, நல்லது செய்யக்கூடியவர்களுக்கு நல்லதையும், தீவினை செய்யக்கூடியவர்களுக்கு நல்லதையும் தந்து வாழும் நேரத்திலே ஆறு கார்த்திகை பெண்களாக வளர்க்கப்பெற்று கார்த்திகேயன் என்கிற அருமையான நாமத்தை பெற்ற நேரத்திலே எல்லாம் அல்ல இந்த இணையே கும்பாபிஷேக நன்னாளிலே உங்களை எல்லாம் பார்ப்பது காண்பது எல்லாம் அல்ல அவன் அருள் என்பார்கள். அந்த வகையிலே நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களான்னா வாழ்க்கையிலே மிக முக்கியமானது இந்த தமிழ். அந்த தமிழுக்கு பெருமை சேர்ப்பது எதுகை மோனை. அதுல வாதம் விவாதம். ஏன்னா எதிர்ப்பதை சொல்லிருக்கணும் இல்லையா? நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா என்ன சொல்லணும்?
எவன் ஒரு மனிதன் ஒருவன் கேட்ட உடனே நல்லா இருக்கீங்களா, உடனே நல்லா இருக்கிறேங்கிற வார்த்தை என்றைக்கு சொல்கிறானோ அது சிறப்பா இருக்கும். சில பேர்த்து கேட்டு வச்சுக்க நல்லா இருக்கலாம் கேட்டா ம் தான் எடுத்த உடனே நானே எப்படி இருக்கேன் அப்படித்தான் இருக்கு. ஆகவே அது போல் இல்லாமல் இந்த நன்னாளிலே இந்த கீழாநிலைகோட்டை என்கிற அற்புதமான இந்த ஊரிலே உட்கார்ந்து இருக்கக்கூடிய நாடகம் பார்க்கக்கூடிய அனைவருக்கும் அற்புதமான வணக்கத்தை தெரிவித்து எல்லாமல் ஐயப்பன் ஹரிகர சுதனை வணங்கி சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா,
சுவாமி ஐயப்பா சரணமையப்பா, சுவாமி ஐயப்பா சரணமையப்பா,
சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா
சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலே சந்தனம் மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, இன்பமான பூஜை வந்து அங்கே மணக்குது. எங்கே மணக்குது
சந்தனம் எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது,
மணக்குது மலையில் என்ன மணக்குது,
என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, வீரமணிகண்டன் சன்னதியில் நீர் மணக்குது, பன்னீர் மணக்குது, திருநீர் மணக்குது, ஆண்டவனின் சன்னதியில் அருள் மணக்குது,
ஆண்டவனின் சந்நிதியில் அருள் மணக்குது,
ஆண்டவனின் சன்னதியில் அருள் மணக்குது, ஐயப்பர் வார்த்தை உள்ளத்திலே அன்பு பிறக்குது. எங்கே மணக்குது
சந்தனம் எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
பள்ளி கட்ட சுமந்துக்கிட்டால் பக்தி பிறக்குது, அந்த பகவானை காண வேணும் ஏங்கி தவிக்குது. பள்ளி கட்டை சுமந்து விட்டால் பக்தி பிறக்குது, அந்த பகவானே
பக்தி பிறக்குது.
பகவானை பார்த்து விட்டால் பாவம் குறையுது,
பகவானை பார்த்து விட்டால் பாவம் குறையுது.
பதினெட்டாம் படித்தட்டால் வாழ்வு இருக்கிறது. எங்கே மணக்குது
சந்தனம் எங்கே மணக்குது
ஐயப்பசாமி கோவிலே சந்தனம் மணக்குது.
சாமி திண்டகதோந்தோ, சாமி திண்டகதோந்தோ, வேட்டை துள்ளி ஆடும்போது மனமும் துள்ளுது. ஐயன் பேரழகை காண மனம் ஏங்கி தவிக்குது. ஆண்டவனின் சன்னதியில் அருள மணக்குது.
ஆண்டவனின் சந்நிதியில் அருள் மணக்குது.
வார்த்தை உள்ளத்திலே அன்பு பிறக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது?
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார். ஐயன் ஓங்கார நாதத்திலே காட்சி தருகிறார். நோன்பிருந்து வருவோரை தானும் காக்கிறார்.
வருவோரை தானும் காக்கிறார்.
நோன்பிருந்து வருவோரை தான் இருக்கிறார். உன்கின்ற சொல்லுக்கே ஐயன் வாழ்கிறார். இங்கே
மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது?
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது. சாமி ஐயப்பா
சரணமையப்பா,
சாமி ஐயப்பா
சரணமையப்பா, ஐயப்போ, சாமியே,
சாமியே ஐயப்போ சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா,
சரணமையப்பா,
சாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா. நன்றி. வருகிறார் நாரதர். நாம் அறிந்திருந்தாலும் அறியாதது போல, ஏதும் தெரிந்திருந்தாலும் தெரியாதது போல, அந்த இனியொரு வருகைக்காக அழகாக எதிர்பார்ப்போமே.
உலகங்கள் யாவும் உள்ளரசாங்கமே, ஒன்று நீ செய்யும் அதிகாரமே.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. விதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே.
அதில் பாதியை எனக்கு தர வேண்டும். ஊரெங்கும் சேமங்கள், நாடெங்கும் லாபங்கள்,
ஊரெங்கும் சேமங்கள், நாடெங்கும் லாபங்கள்,
வாரெங்கும் நலம் காண அருள் வேண்டுமே, திரு அருள் வேண்டுமே, முருகா அருள் வேண்டுமே, திரு அருள் வேண்டுமே, அருள் வேண்டுமே. கந்தா கடம்பா கார்த்திகேயா நாரதனின் வணக்கங்கள் முருகா.
வர வேண்டும் நாரதரே. அற்புதமான முறையில் உலகங்கள் யாவும் உன்
அரசாங்கமே, அதிகாரமே.
ஒவ்வொன்றும் நீர் செய்யும் அதிகாரம். ஏன்னா அதிகாரம் என்பது உங்களுக்கு தெரியும்.
ஆமா முருகா,
பணம் படைத்தவன் எல்லாம் அதிகாரம் செய்ய முடியுமா?
முடியாதுல்ல.
எளிமையானவன் எவன் ஒருவன் இருக்கிறானோ அவன் தான் அதிகாரம் செய்ய முடியும்.
ஆமா.
ஒரு விஷயம் தெரியல உங்களுக்கு. இல்லாதவனுக்கு ஏதும் இல்லை, இருக்கிறவன் தான் பயம். இல்லாதவன் எப்படினாலும் பயப்பட தேவை கிடையாது. அவன் எதையுமே சமாளிக்கக்கூடிய தகுதி உள்ளவன் யாருக்கு?
ம் ஆமா.
இல்ல ஆதவனுக்கு. ஆதவன் யாரு?
என் பாட்ட மகாவிஷ்ணு.
ஆதவன்னா
மகாவிஷ்ணு இல்லையா?
ஆதவன் என்றால்
அது ஒரு நேரத்தில் சூரியனுக்கு பேர் உண்டு.
ஒரு நேரத்தில் இல்லைங்க. ஆதவன்னா யாரு?
ஆமா.
என்றுமே நிரந்தரமானது சூரியன் தானையா.
ஆ
அந்த வகையில் அதிகாரம் செய்வதற்கான காரணங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அமைப்பு இருக்கு.
கண்டிப்பா.
எல்லாத்திலையும் அமைப்பு வந்துட முடியுமா?
இல்ல இல்ல,
அந்த வகையில பார்க்கிற பொழுது மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் என்ன அதுக்கு இந்த மனசுதான் காரணம்.
மனதுக்கு சுக வேண்டும். கண்டிப்பா.
உம் மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் தனம் உள்ளவர்னா என்ன? தனம் என்பது என்ன?
பணம், செல்வங்கள்,
எல்லாம் உள்ளவர்கள் என்ன வேணும்? கொடுக்கறதுக்கு மனசு வேணுமையா தான்.
மனசு வேணும்.
இருக்கிறத வந்து செய்யறதுக்கு மனசு வேணும் இல்லையா?
சில பேர் இருக்கும், மனசு வராது,
இன்னைக்கு கும்பாபிஷேகம் நன்னால் செய்யறாங்கன்னா கும்பாபிஷேகத்தை ஒருத்தர் செய்ய முடியுமா?
முடியாது இல்ல.
முடியாது இல்லையா? ஒருவர் செய்யக்கூடாதான்.
ஆ
அப்படியே இருந்தாலும் விழாவை செய்வது என்னன்னா பத்து பேருக்கு யாசகம் வாங்கி இன்றைக்கு அன்னதானம் செய்யறதா இருந்தா கூட பத்து பேர்த்துக்கு யாசகம் வாங்கி அன்னதானம் செய்யணுமா?
ஆமா ஆமா கண்டிப்பா.
அப்பதான் சிறப்பு இருக்கு. இதுக்காக நம்மகிட்ட இருக்குதேங்கிறதுக்காக ஒருத்தர் தனிப்பட்ட முறையில் செய்ய முடியுமா?
இல்ல பணம் முடியாது.
எதை எதை செய்யணுமோ, யார் யார் எதை செய்யணுமோ அதை செய்தால்தான் சிறப்பு என்பார்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆகவே செய்வதற்கான காரணங்கள் பல இருக்கு இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்றைக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த கும்பாபிஷேக நாள்ல சிறப்பு செஞ்சாதான் இந்த நிறைவு பெற்றாதான் இந்த மகாவிஷ்ணு கும்பாபிஷேகம் பெருமை இருக்கு.
ஆமா கண்டிப்பா. ஆமா
ஏன் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சிறப்பு இருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
நாம நினைக்கக்கூடிய நாள் சில பேர் சொல்லுவாங்க எந்திரிச்ச உடனே என்னைக்கு எப்படி இருக்குமோ, கிடையாது. ஒவ்வொரு நாளும் நல்ல நாளா நினைச்சுன்னு வச்சுங்களே, அன்றைய வாழ்க்கை முழுவதும் நல்லதாவே இருக்கும்.
நல்லா தான் இருக்கும். நம்பிக்கை தானே வாழ்க்கை.
எந்திரிக்கும் போது என்ன நினைக்கிறோமோ, ஆண்டவனே நான் இன்று செல்லக்கூடிய பணி சிறப்பா இருக்குன்னு நினைச்சு பாருங்க, நல்லா இருக்கும்.
ஆமா.
அப்ப நம்ம நினைக்கக்கூடிய மாத்திரத்துல எல்லாம் இருக்கு.
என்ன என்ன நினைக்கிறோமோ அதான் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு இருக்கு.
அதனால பாடுபட்டவன் மட்டும்தான் முன்னுக்கு வர முடியும்.
கண்டிப்பா.
இதுக்காக பாடுபடாம கிடைக்குமா?
கிடைக்காதுல்ல.
உழைப்பு என்கிற ஒண்ணு இருந்தால் மட்டும்தான் முன்னுக்கு வர முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுக்காக இறைவன் மேல பாரத்தை போட்டுட்டு காலையில எந்திரிச்சு ஆண்டவனுக்கு நல்லா கிடைக்கும் எனக்குன்னா மறுபடியும் படுத்தா கிடைக்குமா?
கிடைக்காதுல்ல.
கிடைக்காது. அதனால பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும் என்பதான்.
மாடிக்கு வர வேணும்.
பஞ்சம் இல்லை, பஞ்சம் என்பது இல்லா வாழ்வை
ஆமா
பாரதம் பெறுவேன்.
பாரதம் பெற வேண்டும். பாத்தீங்கன்னா ஒரு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் இப்ப இந்த ரெண்டு மூணு வருஷமா தான் நாட்டுல கொஞ்சம் மழை பெய்ய ஆரம்பிக்குது. நமக்கு தெரியும், ஒரு எட்டு வருஷமா ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி குளத்துல தண்ணியே காணோம். அது என்ன பாவம்னு தெரியல. ஆனா இந்த நிறைவு நாள் நல்ல நாள்லாம் அப்படி பாக்குறப்ப ஒரு ரெண்டு வருஷமா தான் அந்த குளத்துல தண்ணி நிறைய கிடக்கு.
கண்டிப்பா. ஆமா.
இருக்கட்டும், வந்தால் நாரதர் முதல்ல வரவேற்பை கொடுத்துருவோம். கொடுத்த பிறகு வீணாகாத பிரியரே, வீணாகாத பிரியரே, வீணாகாத பிரியரே, வாரும் தவ வீணாகாத பிரியரே, பிரியரே. திரிலோக சஞ்சாரியே தேவர் கோபாரியே, திரிலோக சஞ்சாரியே தேவர் கோபாரியே, அதிசயம் செய்து நின்று இடையும் தவமணிக்கு வீணா வீணாகாத பிரியரே, தவ வீணாகாத பிரியரே. இன்று அதிகாலை யாராரை கண்டு வரக்கூடிய மார்க்கமாக ஏதேனும் செய்து கொண்டாந்தீர்களா?
அதிகாலை அனைத்து இடங்களுக்கும் சென்று விட்டு வரும்படி வேலுமணி சாரிலே ஒரு அருமையான கனி கண்டுதல் முருகா.
கனியில அருமையா எனக்கு கந்தனுக்கு பிடித்தமான விஷயம் கனி.
ஆமா ஆமா, இதை உங்களுக்காக.
அந்த கனியின் பெருமை சொல்லுங்களேன்.
மங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கு மேல் இனிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே. மங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கு மேல் இனிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன். நான் கணிந்த நற்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வி முருகா முருகா.
பாட்டுக்கு சொந்தக்காரர் நாரதர். அந்த வகையில பாட்டிலேயே வந்து மாங்கனிக்கும் தேன்கதிலே மேல கீழே
வங்கனிக்கு மேல் இனிக்கும் இனிக்கும் அது நீங்க போனாதான் தெரியும்.
தெரிவது வேறு, உண்டு உண்பது வேறு, பார்ப்பது வேறுன்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா
அப்ப பார்த்த மாத்திரத்திலே தெரியுமா கனியுடைய சுவை?
ஆமா, இந்த கனியாக கொண்டது உணரக்கூடிய தன்மை நமக்கு இருக்கின்றது இல்லையா?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கனியை வந்து நாதஸ்வரம் வாசிக்கிறட்ட போய் பக்கத்துல ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வாசிக்க பாருங்க, வாசிப்பானா? வாயில என்ன ஒழுக ஆரம்பிச்சிடும். அது போல கனியை பார்த்த உடனே எப்படி சொல்ல முடியும்? கனியை உண்டால் தானேயா தெரியும்.
அதனாலதான்.
ஆக கனி மேலே இனிக்கும்னா நீங்க கண்டு வந்த கனி தான் விஷயம் இருக்கும்.
ஆமா, காரணம் இல்லாம மாவள முக்கனிகளுக்கு மென்மையான கனி பார்த்து வந்த கனி.
மா பலா. ஏன்னா கனி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவன் முருகனுக்கு பெருமைக்கு என்ன செய்கிறது என்ன பஞ்சாமிரதம். இந்த பஞ்சாமிரதத்துல எல்லா கனி சேர்க்கறது உங்களுக்கு தெரியும்.
ஆமா,
ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலப்போக்கில் நிறைய பலா பழத்தை பூரா பிதுக்கி விட்டாங்க, மாங்கொட்டையை பூரா நசுக்கி விட்டாங்களே. இங்கிட்டு தெற்கே பூரா பலாப்பழத்தை ஒரே ஒரு பலாப்பழம் கொண்டு போய் அந்த பலாப்பழத்தையும் பிரிச்சு தள்ளிவிட்டாங்க. இங்கிட்டு நம்ம ஆளு மேற்கையும் மாங்கொட்டை நசுக்கி தள்ளி உள்ளபடியே மக்களுக்கு தெரியும்ல எந்தெந்த நேரத்துல எதை சேர்க்கணும் எதை எதை கொண்டு வரணும்னு.
கண்டிப்பா முருகா.
அது மாதிரி எனக்கு பஞ்சாமிரதத்துக்காக கொண்டு வந்திருக்கீங்களா பழத்தை?
ஆமா முருகா. ஆ இல்ல முருகா, கனியின் பெருமையை உங்களுக்கு ஆதியிலே கொடுத்த வாக்கு நீங்க.
அப்படி அந்த கண்ணுடைய சாகித்தை கேட்டுமா?
ஆ
சாக்கியமென்னே முனிகே, சாக்கியமென்னே முனிகே, மார்க்கத்திலே கண்ட கணிதனை குற்ற மார்க்கத்திலே கண்ட கணிதனை குற்ற சாக்கியமென்னே முனிகே முனிகே முனிகே
தரும் தென்கனியே நோக்கும் பொழுது கை புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தென்கனியே கனியே கனியே.
மெய்வாக்கன் செவி மூக்கு என்று சொல்லக்கூடிய ஐந்து புலன்களும் தரக்கூடிய கனியை இந்நேரம் பட்சிகள் கண்டிருந்தால் பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி பட்சி தீடாதோ சொல்வே.
பட்சிகள் கண்டாய் நேரம் அதை பற்றி பட்சித்திடாதோ சொல்வேன்.
நாரதரே நாரதரே பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி பட்சி தீடாதோ சொல்வீர்.
பட்சிகள் கண்டால் பறந்தோடு மாறையால் பச்சமுடனே சொல்வீர்.
ரொம்ப சிரமமா இருக்கு நினைக்கிறேன். கண்டு வந்தது கண்ணி எவ்வளவு
கனியில முருகா கண்ணி ஆதியை கொடுத்த வாக்கு அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி வள்ளியை பார்த்து வந்திருக்கேன்.
வள்ளி நல்லா இருக்காளா?
நல்லா இருக்கா?
நான் ஏற்கனவே சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப என்னை கட்டிக்க சொல்லி ரெண்டு பேர் கேட்டாங்க.
சரி, ஆமா ஆமா
நேரங்காலம் வேணும், இந்த வயசுல பண்ண முடியாது, நேரம் வரும்போது செய்கிறேன்னு சொன்னேன். அதுல ஒன்ன கொடுத்துட்டீங்க.
அப்படின்னு ஒண்ணு இங்க மீறி இப்ப கொடுத்த வாக்கு நிறைவேற்றணும்.
ஒன்னு எங்க கொடுத்தீங்க?
ஒண்ணு திருப்பாதமண்டபத்தில் கொடுத்துருக்கேன்.
திரு
திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் செய்து
எதற்காக?
பரிசு பொருளாக சூரபத்மன் அழைத்ததற்காக.
பரிசு. இன்னைக்கு வந்து பரிசு பொருளா தான் கொடுத்துருக்கீங்க.
ம் ஆமா,
நான் செஞ்ச வேலைக்கு எப்படி? இன்னைக்கு பாத்தீங்கன்னா கடற்கரை ஓரத்துல இருக்கிற பூரா இடம் பூரா தண்ணீர் எப்படி இருக்கும்?
உப்பு கைக்கும்
ஆனா இன்றைக்கு திருச்செந்தூர் பக்கத்துல இருக்கிற தண்ணி மட்டும், ஏன்னா அந்த ஒரு அந்த ஒரு குத்துக்காக நீங்க கொடுத்தீங்க பரிசு.
நாளைக்கு கிணறு அது நல்லா இருக்கும், சுவையா இருக்கும். ஆ
அதனால இன்னைக்கு திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆலயங்களையும் முருகனுடைய ஆலயத்துல பூரா எத்தனை சிலை இருக்கும்? ஒரே ஒரு சிலை இருக்கும். இன்றைக்கு திருச்செந்தூர்ல இரண்டு சிலைகள் இருக்கும்.
கண்டிப்பா
எல்லா பக்கமும் வேல் எப்படி இருக்கும்?
எல்லா பக்கம் வேலை இப்படி இருக்கும்,
அந்த திருச்செந்தூர்ல மட்டும் வேல் எப்படி இருக்கும்? இப்படி சில விஷயங்கள் இருக்கு இல்லையா?
தரவுலதான் இருக்கும்.
இன்றைக்கும் பாத்தீங்கன்னா சுனாமி என்கிற ஒன்று வந்த பொழுது என்னாச்சு?
எல்லா ஊர்லயுமே கடல் பொங்குச்சு, ஆனா அங்க மட்டும் உள்வாங்குச்சு.
ஏ வேளாங்கண்ணில என்ன பண்ணாங்க?
வேளாங்கண்ணில
வேளாங்கண்ணில போய் என்னாச்சு?
அதான் எல்லாம் இங்கெல்லாம் உள் வாங்குச்சு, அங்கே மட்டும் உள் வாங்குச்சு, மத்தவங்க எல்லாம் பொங்குச்சு இல்லையா?
சென்னையிலையும் வேளாங்கண்ணிலையும் பொங்கி என்னாச்சு? ஏகப்பட்டவர் இறந்து போனாங்க.
ஆமா,
இன்றைக்கும் பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல கடலுடைய சீற்றத்தை உள்வாங்கின காரணத்தினால என்னை காப்பாற்றப்பட்டான். அதனால இன்றைக்கும் எல்லா ஆலயங்களுக்கும் கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு முருகன் யாரு? திருச்செந்தூர் முருகன் தான். அதனால அவங்க உட்கார்ந்து இருக்க மக்கள் திருச்செந்தூர் யாரும் செல்லவில்லை என்றாலும் கூட வருடத்துக்கு ஒரு முறை சென்றுவார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் திருப்பம்னா
அங்கேயே ஒரு சிறப்பு இருக்கிறது இல்லையா? எல்லா இடத்துலையும் விபூதியில கையில கொடுப்பாங்க, அஞ்சு மட்டும் தான் பன்னீர் இலையில மடிச்சு கொடுக்குறாங்க.
இப்படி சிறப்புகள் சொல்ல போனோம்னா திருச்செந்தூர் தனி பெருமை இருக்கு. ஏன்னா ஆண்டி கூடி மடம் கட்டின கதை.
ஆமா, ஆ முடியாது இல்ல?
ஆண்டி கூடி மடம் கட்ட முடியுமா? ஆண்டி கூடி மடம் கட்டினது திருச்செந்தூர் மட்டும்தான்.
ம்
ஏன்னா ஐந்து சுவாமிகள் கட்டியது. இப்படி சில விஷயங்கள் இருக்கு.
ஆமா, கண்ணி நாம தாங்கள் இப்படியே போகக்கூடாது.
கண்டு வந்தது நீ அழகான பெண் இங்கு தெரிஞ்சுக்கிட்டு வள்ளி.
வேடுவ நாங்கள் சென்று எட்டு மணியத்தில் ஆந்திர முதல் முடிச்சுங்கள் அனைவருக்கும் காலையில் வள்ளி சமேதராக தாங்கள் காட்சி கொடுக்கணும்.
அப்படியா வரட்டுமா?
ஆமா ஆ சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்,
சென்று வருகிறேன். அதுவரை இணைய துணையால் இந்த கீழாநில கோட்டைகள் தங்களுக்கு ஒரு அற்புதமான முறையில் பாடலை பாடிவிட்டுவார்கள். மக்களை, அன்பு சார்ந்த ரசிக பெருமக்களே, இந்த பகுதிக்கு முதன் முதலாக வந்திருக்கேன்.
சென்று வாருங்கள்
முதன் முதலாக வந்திருக்க உங்களுக்கு உங்களிடம் நான் கேட்பது உங்களுடைய அன்பான ஆதரவு. ஏன்னா பெரும்பாலும் இந்த அளவிற்கு மக்கள் இருப்பது பெரிய விஷயம். அதுவும் இந்த மழை நேரத்தில் இப்படி அமர்ந்திருந்து நாடகத்தை பார்க்கக்கூடிய உங்களிடம் நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், அப்படியே உட்காந்துருங்க. இன்னைக்கு ஒரு அஞ்சு ஐம்பதுக்கெல்லாம் பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தத்துல எனக்கு வள்ளிக்கும் எனக்கும் கல்யாணம். ஏன்னா உங்களுக்கு சொல்லிட்டு போறேன், அப்ப நாளைக்கு நீங்க ஒரு வார்த்தை வந்துடக்கூடாது, எனக்கு சொன்னியா கல்யாணம் சொன்னியான்னு சொல்லி யாரும் காலைல பஞ்சாயத்து வந்துடக்கூடாது. அதனால கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்துருங்க. வந்துடுறீங்களா? வந்துடுறதா இருந்தா எல்லாருமே கரகோஷங்களை கொடுங்க. சாப்பாடா? சாப்பாடு உண்டு. எப்படி நீங்க செய்யறீங்களோ அதை வச்சு செய்ய முடியும். அதை தான் எந்த அளவுக்கு நீங்க எந்த அளவுக்கு நீங்க கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு திருப்பி தரப்படும்.
எல்லாமே இருக்கு.
வருகிறேன் எல்லாரும்.
சென்று வாருங்கள்.
ஆமா இருக்கு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் தோளே ஆடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் தோளே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடலோடு பாடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே பாடலாம் பாடலாம். சொத்தேனை போல் பார்வைகள் பட்டை பூவை போல் பார்க்கும் பார்வைகள் சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அன்பெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
ஒருவர் கேட்டை ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது
ஒருவர் சாய்ந்தே
போலே
ஆடலாம் பாடலாம். இதுவரையில் ரசித்த ஒரு பொதுமக்களுக்கும் மற்றும் பாசம் ஆடியோ அவர்களின் சார்பாக, பழங்குடியைச் சேர்ந்த முத்தையா அவர்கள் சார்பாக, சிங்கப்பூர் காசி அண்ணன் விஸ்வநாதன் தெய்வ நம்பர் சார்பாகவும், நாடக அமைப்பாளர் கலைமூர்த்தி அவர்கள் சார்பாகவும் நன்றி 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 கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மிருக ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மனித ஜாதி. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மிருக ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மனித ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்ற நேர்மை என்ற எழுதி வைப்பார் எழுதி வைப்பார். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆடவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்பு ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் வெல்லும் நாள் வரும்போது அங்கே சிரிப்பதை யார் அழுவதை யார் இல்லை எனும் போது இங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆடவ சிரிப்பு, ஆடவ சிரிப்பு. நான்
<laughs>
சிரிக்கட்டும் அது ஆடவர் சிரிப்பு, ஆடவர் சிரிப்பு. மணி மணி ஒளி ஒளி பிரிக்காரு.